Anubhav Darshan, care, console, courage, confidence. ஆரோக்கியம், ஆறுதல், தைரியம், தன்னம்பிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஒரு சில கருத்துக்களை ஆசிரியராகிய நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சில கருத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்னா, நான் டீச்சராக வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது மாதிரியே நான் டீச்சராக வந்துட்டேன். எனக்கு ரோல் மாடல் என்னென்னா என்னோட டீச்சர்ஸ் தான். நான் 1லேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் நான் படிக்கும்போது எங்கள் டீச்சர்ஸ்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னாங்களா, சரி நம்மளும் இருந்து பார்த்தா என்னன்னு எனக்கு ஒரு அதில் ஆர்வம். எனக்கு ஆசிரியர்ல ஆர்வம் இல்லைனாலும் விளையாட்டுலேயும் நல்ல ஆர்வம். சரி நம்ம ஏன் ஆசிரியர் தொழிலில் போனால் நிச்சயம் விளையாட்டுத்துறையில் ஒரு மாணவர்கள் சிறந்து விளங்குனா அவங்களையும் நம்ம அவங்கள முன்னேற்றத்துக்கு நம்ம ஒரு வழி வகுக்கலான்ட்டு நான் ஆசிரியர் தொழிலை எடுத்தேன். இந்த ஆசிரியர் தொழிலை நான் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அடிப்படை இதை தான் நம்ம பிடிச்சி எடுக்கணுன்ட்டு நான் வந்தேன். அதனால தான் பேசிக்காக 1 to 5th வரைக்கும் இருக்கிற ஸ்கூலாக பார்த்து போகலான்ட்டு நான் 1 to 5th உள்ள ஸ்கூலில் அப்போ உள்ள கவர்மெண்ட் போஸ்டிங்லாம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும்னாங்க. சரி பரவாயில்லன்ட்டு நான் ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் வாங்கினேன் கிராமத்தில். அங்கே இருந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கிராம மக்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு நான் அவங்களுக்கு பேசிக்காக நல்லா சப்போர்ட் பண்ணி அவங்கள ஏற்றி விட்டேன் நான். அப்புறம் சில சூழ்நிலை காரணமாக நான் டவுன் பக்கம் வர வேண்டியதாக இருந்தது. அப்புறம் டவுனில் நான் இங்கே ராமசாமி செட்டியார் துவக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். சேர்ந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தலைமை ஆசிரியர் பொறுப்பு வந்தது. தலைமை ஆசிரியர் பதவி எடுத்துக்கிட்டேன். எல்லா டீச்சர்ஸும் தலைமை ஆசிரியர் ஆனதுக்கப்புறம் அவங்க 5th standard தான் ஹேண்டில் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டையும் செகண்டையும் ஹேண்டில் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு நம்மளே அடிப்படையாக சொல்லி கொடுத்தா என்னங்கிற ஒரு அதில் தாட்டில் நான் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுக்கு பசங்களுக்கு கோச்சிங் கொடுத்தேன். ஏன்னா ஒரு கட்டடத்துக்கு பேஸ் மட்டம் எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த கட்டடம் நல்லா லாங் லைஃப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் பேஸ்மெண்ட்டை நல்லா உருவாக்கணுங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு செகண்டுக்கு நான் கிளாஸ் எடுத்தேன். கிளாஸ் எடுக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு அந்த குழந்தைங்க பயம் இல்லாத எல்லாருக்கிட்டையும் மிங்கிள் ஆகணுங்கிறதுக்காக நான் முதல்ல குழந்தைங்களோட மிங்கிள் ஆனேன். என்னை பசங்க இதாகாத வீட்டில் ஒரு அம்மாட்ட எப்படி பாசமாக இருக்குமோ அதே மாதிரி தான் என்கிட்ட இருந்தது. அப்படியே இருக்கும்போதே அந்த பிள்ளைங்களுக்கு நான் பாடத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் நான். அப்புறம் அந்த மூலியமாக தான் நான் அந்த யுக்தியை நான் பயன்படுத்தினேன். அப்போ தான் அந்த பசங்க ஃப்ரெண்டாக முதல்ல இருக்கும்போது நல்லா ஈஸியாக எடுத்துக்குங்க. அதனால தான் நான் முதல்ல ஃப்ரெண்டாக இருக்கும்போது ஜாலியாக இருப்பேன். சின்ன பசங்களாகவே நான் மாறிடுவேன். அவங்க கூடயே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் ஜாலியாகவும் இருப்பேன். அதே நிமிஷத்தில் அந்த பசங்கள்கிட்ட கொஞ்சம் கண்டிஷனாகவும் இருப்பேன். பசங்க கரெக்டாக எடுத்துக்குங்க, நான் சொல்லிக் கொடுக்குறத எடுத்துக்குங்க அந்த பசங்க. அதேமாரி இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் என்கிட்ட படிக்கிற பசங்கள்லாம் எப்படி பேசிக்காக ஹேண்ட் ரைட்டிங் எப்படி வரணும் என்ன வரணுங்கிறத நல்லா பேசிக்காக நல்லா டாப்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதன்படியே அதுங்களும் செய்கிறாங்க, அந்த குழந்தைங்களும் செய்கிறாங்க. அப்புறம் வேற என்னன்னா, இப்போ உள்ள கொரோனாவுக்கு அப்புறம் உள்ள பசங்கள்லாம் இருக்கும்போது அந்த பசங்க வந்து கான்சன்ட்ரேஷன் அவங்கள்ட்ட இல்லை. அது முதல்ல நான் கொண்டுட்டு வந்தேன். ஒருமித்து கொண்டுட்டு வந்தால் தான் அந்த படிப்பில் அதுங்க வந்து உள்நோக்கி போய் அதை மனசுக்குள்ளார நிலைநிறுத்தினாதான் பின்னாடி அதுங்களுக்கு யூஸாக இருக்கும். அதனால் அதை கொண்டுட்டு வந்தேன். அதை மூலியமாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா, எனக்கு என்ன ஆசைன்னா, நம்மள மாதிரியே நம்ம பிள்ளைங்களும் இருக்கணும், ஒவ்வொரு பிள்ளைங்களும் நம்மள மாதிரியே இருக்கணும்னு நான் எண்ணுனேன். அதனால் எல்லா பசங்களுக்குமே என்னன்னா, இப்போ போய் பார்த்தா என் கிளாஸில் உள்ள பசங்க எல்லாமே என்ன செய்வாங்கன்னா, மிஸ் மாரியே எழுதணும், மிஸ் மாரி. அந்த சின்ன பசங்க 5 வயசு பிள்ளைங்களும் 6 வயசு பிள்ளைங்களும் என்ன செய்யுதுங்கன்னா, என்னோட போட்டி போடுதுங்க. மிஸ் உங்களை மாதிரியே நான் செஞ்சுருக்கேன், மிஸ் உங்களை மாதிரியே நான் எழுதுறேன், மிஸ் உங்களை மாதிரியே இருக்கேன்னு அதுங்க சொல்லுதுங்க. அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் வந்து வேலைக்கு சேர்ந்த புதுசில் உள்ளார போகும்போது அந்த ஸ்கூலில் ஒரு மூத்த ஆசிரியர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, டீச்சர் நம்ம குழந்தைங்கள எப்படி நம்ம சொல்லித்தரோமோ அப்படிதான் நம்ம பிள்ளைங்க பிற்காலத்தில் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதை நான் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்தேன். அதனால இன்னைக்கு என் பொண்ணு வந்து நல்லா இருக்கு, அது ஒரு நல்ல மருத்துவராக இருக்குது. அதுக்கு காரணம் அவங்களோட மிஸ்ஸும் அவங்களுக்கு நல்ல அளவு சொல்லி கொடுத்தாங்க. நான் நல்லா சொல்லி கொடுத்ததால தான் அவளுக்கும் அதே மாதிரி சொல்லி கொடுக்குற மாதிரி மிஸ் அமைஞ்சாங்க. அது ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்த மிஸ்ஸுக்கு வந்து இந்த தருணத்தில் நான் ஒரு நன்றியை அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். பிற்காலத்தில் அந்த பிள்ளைங்க என்ன எப்படி இருக்கணும்னா, என்கிட்ட இருக்கிற பிள்ளைங்க பின்னாடி என்னோட இதை வந்து நாங்கள் எந்த பிரதிபலனும் எதுவும் எதிர்பார்க்காம தான் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதை மனசில் வச்சுக்கிட்டு அவங்களும் என்ன செய்யணும்னா, நல்லா முன்னுக்கு வந்து அவங்களும் நான் இந்த மிஸ் மாரியே நம்மளும் சொல்லி கொடுக்கணும்னு அவங்களும் பல பேருக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு அந்த குழந்தைங்களும் சொல்லி கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.